இறப்பையும் பிறப்பையும் பற்றி சொல்லும்போது சொல்லுவார், ஒன்று வரும்போதே ஒன்று போயே தீரும், ஒன்று வரும்போது ஒன்று போயே தீரும் என்பார். அந்த வகையிலே நாம் பிறப்பு என்று ஒன்று வந்தது, மீண்டும் இறப்பு என்றும் ஒன்று வந்துள்ளது அம்மா இந்திராணி அம்மா அவர்களுக்கு. அப்படின்னு நம்மால் கடந்து போக முடியவில்லை. ஏன் கடந்து போக முடியவில்லை? தோழர் மாவோ கூறுவாரே, ஓர் இறப்பு என்பது மலையை விட கடினமானது, மற்றோர் இறப்பு என்பது மயில் இறகை விட இலகுவானது என்பாரே. எந்த இறப்பு மயில் இறகை விட இலகுவானது? எந்த இறப்பு மலையை விட கடினமானது? மக்களுக்காக மக்களுக்காக வாழ்ந்து மடிவது என்பது மலையை விட கடினமானது. மக்களின் நலனிற்கு எதிராக வாழ்ந்து மடிவது என்பது மயில் இறகை விட இலகுவானதாக கடந்து செல்ல வேண்டும் என்பார். அந்த வகையிலே அம்மா இந்திராணி அம்மா அவர்களின் இந்த இறப்பு என்பது மலையை விட கடினமானதாக நாம் உணர்கின்றோம். இந்த வேளையிலே ஒவ்வொரு ஆணின் செயல்பாடுகளுக்கும் வெற்றிகளுக்கும் பின்னாலே பெண் ஒரு பெண் இருப்பாள் என்பார்கள் இந்த இந்த பூமி பந்திலே. அந்த வகையிலே மூலதனத்திற்கு பின்னால் தோழர் ஜென்னி மார்க்ஸ், இந்திய இந்திய இந்து சட்ட தொகுப்புக்கு பின்னாலே தோழர் டாக்டர் சபிதா அம்பேத்கர், அந்த வகையிலே அந்த வரிசையிலே தோழர் பூசைத்துறை ஐயா அவர்களுக்கு பின்னால் அம்மா இந்திராணி அம்மா இருந்து ஒரு மிகுந்த பாராட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் உணரும் போது உண்மையிலேயே மிக வியப்பாக இருக்கிறது. ஒரு பக்கம் குடும்ப சூழல் நெருக்கடிகள், மற்றொரு பக்கம் சமூக நெருக்கடிகளிலும் அவர் கிஞ்சிட்டும் தயங்காமல் சற்றும் தளராமல் அவருடைய ஒவ்வொரு ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் பின்னால் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி இந்த மண்ணிலே இந்த மண்ணிலே இந்த சமூகத்திலே அவருக்கு உற்ற துணையாக இருந்து களமாடி கொண்டிருக்க இருந்திருக்கிறார்கள். கடந்த வாரம்தான் நாம் ஐயா பூசைத்துறை அவர்களுக்கு முதலாம் ஆண்டு நினைவேந்தலை நடத்தினோம் கடந்த பதினான்காம் தேதி. அதற்குள்ளாரே ஒரே ஆண்டில் அம்மா இந்திராணி அம்மாவை நாம் இன்று இழந்திருக்கிறோம். இந்த இறப்பிலிருந்து அவர்கள் எந்த அளவிற்கான ஓர் இணையராக உன்னதமான ஒரு வாழ்விலை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. அந்த வகையிலே அம்மா இந்திராணி அம்மாவுக்கு தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தின் வீர வணக்கத்தை உரித்தாக்கி என் உரையை முடிக்கிறேன். நன்றி.
மக்கள் அதிகாரம் அமைப்பினுடைய தோழர் தோழர் ரவி அவர்களை.